ச்சே, என்னத்த சொல்ல, ராத்திரி முழுக்க அழுது அழுது இந்த கொசுக்கடியில கிடந்துக்கிட்டு பெத்த மனசு என்ன வேதனைப்படுது. அந்த பிள்ளைக்கு பெத்தவ கூட கண்ணுக்கு முன்ன வரலையா? யோசிச்சு பார்க்காம இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கு. ராணி அக்கா, அழாதீங்கக்கா. வீட்டு ஆளோல எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருக்கு. அதெல்லாம் பிள்ளைய கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க எங்க இருந்தாலும். என்னம்மா சொல்றீங்க? அப்ப பிள்ளை அவங்க கண்ணுக்கு மாட்டிட்டாலோ? ஒரு ராத்திரி பிள்ளைய பிரிஞ்சதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்க. கிடைச்சிரும்க்கா, பிள்ளை கிடைச்சிரும், அழாதீங்க. என்ன இது, ஒருவேளை பிள்ளை யார் கண்ணுக்கும் மாட்டிட்டாலோ? நானே என் பிள்ளை யார் கண்ணுக்கும் மாட்டிடாம எங்கேயாவது தப்பிச்சு போயிடணும்னு இருக்கேன். ஏன் வடிவு, கூட போன ஆளோ எதுவும் ஃபோன் பண்ணுச்சா? பிள்ளை கிடைச்சிருச்சாம்மா? பயப்படாதீங்கக்கா, பயப்படாதீங்க. அதான் ஆளோ போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்குல்ல, பிள்ளை பத்திரமா வீட்டுக்கு வந்துடும், பயப்படாதீங்க. இவ ஒருத்தி அம்மா, நம்ம ஒன்று நினைச்சா அவ ஒரு கதை விடுவா. என் பிள்ளை வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னா அதுக்காக யார் கண்ணிலையும் மாட்டிடக்கூடாது கடவுளே. ஆ, என்ன பண்றா இவ? அடியே
எம்மாடி, பைத்தியக்காரி.
அடியே, என்ன?
எம்மாடி, உன் தலை பயந்துட்டேன் தெரியுமா? எப்படி பின்னாடி வந்து கத்துவ? உயிரே போயிடுச்சு.
அடியே, இப்படி டூ வீலர் ஃபோர் வீலர்னு போற ரோட்ல நின்னுக்கிட்டு நீ பாட்டுக்கு தெம்மாங்கு பாக்குற மாதிரி என்னத்தையோ கனவு கண்டுட்டு இருக்க மாதிரி இருக்க. எவனாவது வண்டியை விட்டு அடிச்சா தாங்குவியா?
ஆள பாரு, உன் வாயில பெனாயில ஊத்தி கழுவுடி.
வேற இங்க நின்னு என்னடி பண்ணிட்டு இருக்க?
எம்மாடியோ, காயத்ரி.
நான் தான் டி, சொல்லு.
கொஞ்சம் இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் எட்டி பாரு.
என்னதிரி இருக்காங்க?
எட்டி பாரு, என்னென்னலாம் அக்கப்போர் நடக்குதுன்னு.
ஏண்டி, இந்த வட்டிக்கார மொவ கல்யாணம் நின்னு போச்சாமே கேள்விப்பட்டியா? ஆமாண்டி அம்மா, இந்த பாவத்தை எங்க போய் சொல்ல? கத்திரிக்காய் முத்துனா ஒரு நாள் சந்தைக்கு வந்துதானே ஆகணும். என்னடி சொல்ற? அந்த பிள்ளை என்னமோ யாரு கூட ஓடி போச்சுன்னு சொல்றாங்க.
ஐயோ, இந்த விஷயம் கிழவிங்க வரைக்கும் பரவிருச்சா?
என்னடி சொல்ல, அந்த குணசேகரன் ஊரு முழுக்க வட்டி குட்டு சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லு? அவன் புள்ள ஒரு மெண்டலாமே.
இது என்ன புது கதையா இருக்கு?
என்னடி சொல்ற நீ? ஆமாண்டி மொட்டை, அந்த பிள்ளை ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி வரவங்க போறவங்களெல்லாம் உளுந்து கடிக்குதான். கடிக்குதா? ஆமாண்டி அம்மா, இப்படி வரவங்க போறவங்களெல்லாம் உளுந்து கடிச்சு வச்சா யாருதான் கல்யாணம் பண்ணிப்பா சொல்லு? அதான் மாப்பிள்ள கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிட்டு போயிட்டானா. உனக்கு யாருட்டி சொன்னது இதெல்லாம்? ஐயே, எனக்கு ஒரு பையன் சொன்னாண்டி. நேத்து அந்த பையன் மட்டும் இல்லைன்னா நானும் அங்க போய் இருந்திருப்பேன். நம்ம உடம்புல அந்த கடியை தாங்குற அளவுக்கு அம்மா சத்து இருக்கு. அதானே டி, நாமளே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கோம். ஆனா அந்த பிள்ளை ஓடி போச்சுன்னு இல்லாட்டி ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. சீ, அப்படியெல்லாம் இருக்காதுரி மொட்டை. இந்த ஊர்காரிகளுக்கு வேற வேலையே கிடையாது. ஏதோ ஒண்ணு நடந்துட்டா ஒண்ணுக்கு நாலா புனைச்சு நாலஞ்சு கதையை கட்டி விடுவாளோ. நம்ம வாயெல்லாம் அப்படியா சொல்லு? அந்த பிள்ளை என்னமோ ஒரு மாதிரி மெண்டல் தானாண்டி, வேற ஒண்ணும் கிடையாது.
அடக்கிழடுங்களா?
பாத்தியா இதுங்க கிளப்புற அக்க போற.
விட்டா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு இதுங்களே கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துரும் போல இருக்கு.
கண்ணே, இதுக்கே இப்படின்னா எப்படி? சும்மா ட்ரைலரை மட்டும் பார்த்துட்டு ஐயோ அம்மான்ற. அந்த பக்கம் வா, ஒரு படமே ஓட்டுதுங்க இதை வச்சு.
என்னடி சொல்ற?
வேற பின்ன, ஓடி போனவங்களுக்கே நாம ஓடிதான் போறோம்னு தெரியறதுக்கு முன்னாடி இதுங்களுக்கு தெரிஞ்சிரும் போல இருக்கு. கண்ணு போனது, பல்லு போனது, கால் ஒரு பக்கம் இழுத்ததெல்லாம் கேங் கேங்கா உட்கார்ந்து என்ன கதைன்ற. விட்ட இதுங்களே ஒரு சினிமா எடுத்து 100 நாளைக்கு ஓட்டுங்க போல இருக்கு.
சரி அதை விடு, ரேணு அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா? நான் அதை கேட்கறதுக்காக தான் ஓடி வந்தேன்.
அது தெரியாம தானடி நானும் மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிறேன்.
ஏன்?
மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு இருக்கு. நானும் காலையில இருந்து எவ்வளவோ டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கல்யாணம் நடந்துச்சா இல்லையான்னு ஒரே படபடன்னு இருக்கு. என்ன ஆகிருக்குன்னு தெரியல.
மேடம், இங்க நிக்கிறாங்களே இந்த ரெண்டு பேரும் தான். இதோ நிக்கிறாரு விஸ்வநாதன். இந்த ஆளு பையனும் அந்த பெரிய ஒரு பேரனும் சேர்ந்துதான் ஒரு போலீஸ்காரன் நான் கல்யாணம் பண்ணிக்க போக இருந்த பொண்ணை கடத்திட்டு போயிருக்கானுங்க. என்ன விஸ்வநாதன், எப்போ நேர்மை கண்ணியோன்னு பேசுற ஆளாச்சே சார் நீங்க. உங்க மகனும் சேர்ந்துதான் என் தம்பி பையன் கட்டிக்க போற பொண்ணை கடத்திட்டு போயிருக்கானுங்க.
மேடம்.
விஸ்வநாதன் சார், உங்க பையன் மேலேயும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கனால தான் உங்களை ஸ்டேஷனுக்கு வர சொன்னோம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
மேடம், என்ன மேடம் நீங்க? அந்த ஆளு கேக்குற கேள்வியில அவன் மகன் தானா பொண்ணை கூட்டிக்கிட்டு இங்க வந்து நிக்கணும். அதை விட்டுட்டு அந்த ஆளை சமாதானப்படுத்தும்படியா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
மேடம், அந்த பொண்ணு மேஜர். அந்த பொண்ணு விரும்பிதான் மேடம் கார்த்திகோட போயிருக்கும். இவங்க தான் தேவையில்லாம இருந்து பிரச்சனை பண்றாங்க.
அப்படி இல்லை சார், இங்க இருந்து மாத்தி மாத்தி அந்த பொண்ணு விருப்பத்தோட போயிருக்கும், விருப்பம் இல்லாம போயிருக்கும்னு என்ன வேணா சொல்லலாம். ஒருவேளை உண்மையாவே அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம கடத்திட்டு தான் போயிருந்தாங்கன்னா ரொம்பவே கஷ்டம் சார். உங்க பையனுக்கு நாங்க எவ்வளவோ டைம் கால் ரீச் பண்ண பார்த்தோம், சுத்தமா ரெஸ்பான்ஸ் இல்லை. இதுவே ஒரு மாதிரி சந்தேகம் எழுப்புற மாதிரி தானே சார் இருக்கு.
மேடம், திரும்பவும் சொல்றேன், அந்த பொண்ணு விருப்பத்தோட தான் போயிருக்கா. ஆனாலும் என் பசங்க அப்படி ஓடி ஒழியிற பசங்க கிடையாது. ஆமா, பெரிய பாய் முடிங்க. பொண்ணுக்கு விருப்பம் இருந்துதான் போயிருக்கானா எதுக்காக ஓடி போகணும்? அந்த பொறுக்கி பசங்க தான் என்னத்தையும் சொல்லி மிரட்டி கூட்டிட்டு போயிருப்பானுங்க. மேடம், பார்த்து பார்த்து பேச சொல்லுங்க மேடம். என் பசங்க அப்படிப்பட்டவனுங்க கிடையாது. அப்படிப்பட்டவனுங்க கிடையாதுன்னா எதுக்கு ஓடி ஓடிறானுங்க? முன்ன வந்து நிக்க வேண்டியதானே.
சார், ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மேடம், அவர் தான் பசங்களை தேவையில்லாம பொறுக்கி அப்படி இப்படின்றாரு. கொஞ்சம் பார்த்து பேச சொல்லுங்க.
சார் சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாதிக்கப்பட்டவங்கல்ல சார், கல்யாணம் நின்று போன விரத்தில அப்படி பேசுறாங்க. இவர் மட்டும் இல்ல சார், அந்த பொண்ணுக்கு அப்பாவும் உங்க ரெண்டு பசங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா பசங்க தான் கடத்திட்டு போனாங்கன்னு ஆயிடுமா?
அப்படி இல்ல சார், இதை எங்க சைட்ல இருந்து விசாரிக்கிறது எங்களோட கடமை. ஒருவேளை உங்க பையனும் இல்ல அவருக்கு பேரனும் யாராவது லைன்ல வந்தாங்கன்னா உடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம யாரும் இங்க கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட முடியாதுல்ல. ஒருவேளை அந்த பொண்ணை பத்தின இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சா இந்த பிரச்சனை சீக்கிரம் முடியலாம்ல.
மறுபடியும் சொல்றேன் மேடம், அந்த பொண்ணு விருப்பத்தோட தான் போயிருக்கா. அப்படியெல்லாம் ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போற அளவுக்கு என் பசங்க ஒண்ணும் அவ்வளவு கொடூரமானவங்க கிடையாது. ஆமா, பெரிய யோகியனுங்க. கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கானுங்க. எப்படி மேடம் முன்ன வருவானுங்க பொறுக்கி பசங்க?
காதல் ஒரு தனி கட்சி கொடி ஏற்று ஏற்று, காதல் ஒரு வாக்குறுதி நிறைவேற்று ஏற்று, காதல் ஒரு நந்தவனம் பூத்து பூத்து, காதல் ஒரு கை குழந்தை காப்பாத்து பார்த்து. உண்மையுள்ள உண்மையுள்ள காதலுக்கு இவன் நன்மை செய்ய நன்மை செய்ய பிறந்தவன். ரெண்டு உள்ளங்களை உள்ளங்களை கட்டி வைக்க இவன் உயிரையும் கொடுப்பவன். காதலித்து தோல்வி கண்ட காதலரை அந்த கல்லறையை கட்டி கட்டி எழுப்புங்கள். நான் இமயத்தை விற்று கூட சேர்த்து வைப்பேன், துணிந்து என்னிடம் அனுப்புங்கள்.
ஏய் கார்த்திக், கார்த்திக் என்னடா பண்ணிருக்க? டேய் என்னங்கடா, பொண்ண நான் பேசி முடிப்பனா? ஆனா நீங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவீங்களா? என்ன பார்த்து ஜோக்கர் மாதிரி இருக்காடா. ஏய் அறிவில்ல உனக்கு? என் பையனுக்கு உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பார்த்து பேசி முடிச்சா நீ எவனோ ஒருத்தன் கூட மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிற. ஹலோ, வார்த்தை வார்த்தை பார்த்து விடுங்க. ஒரு பொண்ணு கிட்ட எப்படி பேசணும்ன்ற அறிவு இல்ல. டேய் இவனுங்க கிட்ட என்னடா பேச்சு? டேய் அவன் இவன பல்லு தெரிச்சிரும். உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா அதோட விடணும். டேய் நானும் எப்ப எப்ப தான் இருக்கேன், ஒழுங்கா ஓடிரு. என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஒரு போலீஸ்காரன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை கடத்திட்டு போயிட்டு என்னடா உங்களுக்கு எல்லாம் தென்னாவட்ட பேச்சு? உன்னை என்ன என்ன பண்றேன்னு பாடுறான். சரி சரி, ரொம்ப அழாதடா. என்ன தைரியம் இருக்கும், சரியான ஓடுகாலியா இருப்பா போல் இருக்கு. இதுக்கு மேலையும் ஒரு வார்த்தை வந்தது நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இவ்ளோ அநாகரிகமா ஒரு பொண்ணு நடத்துறீங்க. அந்த பொண்ணு மட்டும் பாவம் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தானா? யோ நீ எல்லாம் ஒரு ஆள்னு வாயை திறக்காத, கொலகோன்ல இருக்க உன் மொபனும் நீயும். தம்பி பார்த்து மரியாதையா பேசு. அப்படிதான் ஏன் பேசுவேன்? உனக்குலாம் என்னடா மரியாதை? ஹடிங். விஜய் சும்மா இரு. என்ன பண்ணுவ? டேய் எங்க அப்பாவை பத்தி ஒரு வார்த்தை பேசுன என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? விடுங்கப்பா இன்னைக்கு அவன. வேண்டாம். டேய் எங்க அப்பாவை பத்தி ஒரு வார்த்தை பேசுன மவனை தொலைச்சிட்ட உன்னை. என்னடா பண்ணுவ? விஜய் நில்லு மொத.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. என்ன என்ன நடக்குதுங்க? இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல சந்தை கடையா? அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிறதுக்கு இங்க எதுக்கு வரீங்க? என்ன திரு, டிபார்ட்மெண்ட் ஆளா இருந்துகிட்டு நீங்களே இப்படி பண்றீங்க? சுபாஷ்.
மேடம்.
அந்த பொண்ணு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அப்பா அம்மாவை வரவழைங்க.
Okay madam.
சுபாஷ், நான் இந்த பொண்ணை விசாரிக்கிற வரைக்கும் அவங்க யாரையும் உள்ள விடாதீங்க.
Okay madam.
எதுக்கு அழற கண்ணத்தோட? இங்க பாருமா, நீங்க எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். புரியுதா? ஆமா, ரெண்டு பேர் வீட்லயும் சேர்ந்து தானே உனக்கும் தெருவுக்கும் கல்யாணம் அரேஞ்ச் பண்ணாங்க? ஆமா. ம் சரி. திரு வீட்லயும் சரி உங்க அப்பாவும் சரி உன்னை கடத்திட்டு போயிட்டதா அந்த பையன் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. கார்த்திக் உன்னை கட்டாயப்படுத்தி கடத்திட்டு போனானா?
சொல்லுமா, யாருக்கும் பயப்பட வேண்டாம். இங்க நாங்க இருக்கோம், நாங்க பார்த்துப்போம். கார்த்திக் உன்னை கட்டாயப்படுத்தியா கடத்திட்டு போனா? இல்ல, நான் விருப்பப்பட்டு தான் போனேன். இப்படி யாராவது உன்னை மிரட்டி சொல்ல சொன்னாங்களா? இல்ல, நான் கார்த்திகோட சம்மதப்பட்டு தான் போனேன். உண்மையதான் சொல்றியா? ஆமா.
மேடம், அந்த பொறுக்கி பசங்க தான் என் பொண்ணை என்னமோ சொல்லி மிரட்டி கூட்டிட்டு போயிருப்பானுங்க.
சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க உங்க பொண்ணு அந்த பையன் கடத்திட்டு போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்க பொண்ணு நான் விருப்பப்பட்டு தான் போனேன்னு சொல்றா. சாரி சார், அதுவும் இல்லாம உங்க பொண்ணு மேஜர். அந்த பொண்ணு விருப்பப்பட்டு தான் அந்த பையன் கூட போயிருக்கா. அதுவும் இல்லாம கட்டாய கல்யாணத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அந்த பையன் கூட போனேன்னு சொல்றா.
மேடம், நான் அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் பேசணும்.
திரு, வேண்டாம். அந்த பொண்ணு முக்கியமா பார்த்து பயப்படுறதே உங்களை தான். உங்களால அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எல்லாரும் வந்து எழுதி கொடுத்து சைன் போட்டுட்டு போங்க.
டேய், என்னடா உனக்கு? நான் தான் பேசிட்டு இருக்கல, உனக்கு என்ன இவ்ளோ கோவம் வருது?
அப்பா ப்ளீஸ் பா, உங்களால தான் அவன் ஒவ்வொரு டைமும் தப்பிக்கிறான்.
விஜய், உன்னை இந்த கை நீட்டுற பழக்கத்தை விடு.
அப்பா.
சை, வாய மூடு. இப்படி கூப்பிடுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூடவும் தகுதி கிடையாது. என்ன அசிங்கப்படுத்துறதுக்கெல்லாம் இவன் கூட ஓடி போன.
ஓடிலாம் போகலங்க, கார்ல தான் கூட்டிட்டு போனோம். இல்லடா, ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்திட்டோன்னு ஏதோ ஃபீல் பண்றாருன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்பா சாரிப்பா.
சை, வாய் மூடு. இனி நான் செத்தா என் முகத்துல கூட முழிக்க கூடாது. எனக்கு இப்படி ஒரு பொண்ணு இருந்து செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கிறேன்.
சித்தப்பா.
என்னம்மா நீ இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டியே?
அண்ணா, எங்கேயும் போக வேண்டாண்ணே, வீட்டுக்கே வர சொல்லுங்க.
டேய், அவர் கோவப்பட்டு போனதை பார்த்தல்ல. அப்பா அண்ணன் யாருமே ஊர்ல கிடையாது. அவர் பேசி யாரும் சமாதானம் கூட படுத்த முடியாது.
அதுக்கு என்னென்ன பண்ண முடியும்? இவங்க இப்படியே எங்கேயாவது போயிட்டாங்கன்னா வேற அவருக்கு இன்னும் கோவம் தான் வரும். அப்போ நம்ம வேணான்னு அந்த பையன் கூடயே மொத்தமா போயிட்டான்னு நினைக்க மாட்டாரா? கோவம் இருக்க தான் செய்யும். வீட்டுக்கு வர சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
உரும் வச்சு கொண்டு ஒண்ணு போனா இள வட்டமெல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா. இளசிகளை தடுத்தா அது கேட்காது, பழசிகளை திரும்பி அது பார்க்காது. சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம், ஆசையெல்லாம் உங்களுக்கு கல்வி எனும் செல்வம். காலம் இருக்கிறது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
ஏய், என்னது இது?
ஆரத்திங்க, நீங்க தானே பிள்ளை கிடைச்சிட்டான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணீங்க. கல்யாணம் பண்ணி மொத மொத வீட்டுக்கு வரா.
இது ஒண்ணுதான் கேடிப்போ. எப்ப எவனோ ஒருத்தன் கூட ஓடி போய் கல்யாணம் முடிச்சாலோ அதுல இருந்து அவ எனக்கு பொண்ணும் கிடையாது, நான் அவளுக்கு அப்பனும் கிடையாது.
ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு போல் இருக்குடி.
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஏட்டி ஏட்டி என்னட்டி ஆயிருக்கும்? அந்த கொடுமை என்னத்துக்குடி கேக்குற? அந்த மாப்பிள்ளை பையன் வேணான்ட்டு போனான்ல, அவனை உளுந்து கடிச்சு உடம்பு முழுக்க தையலாம் விஷம் பரவிட்டுன்னு சொல்றாங்களாம் டாக்டர் எல்லாம். 10-5 குளுக்கோஸ் பாட்டில் ஏறுதான், உயிர் பழைப்பானு கேட்டதுக்கு டாக்டர் ஸ்லோ மோஷன்ல கண்ணாடியை கழட்டி வச்சுட்டாராம். அங்கங்க வாத்தகரி உழுந்து அடிச்சுக்கிட்டு அழுகுறானா. ஆஸ்பத்திரியே ஒரே கலேபரமா இருக்கான். அட கடவுளே, ஆயிரம் இருந்தாலும் குணசேகரன் எனக்கு ஒரு விதத்துல சொந்தக்காரன். ஒரு எட்டு நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துட்டேன்டி, இரு.
போய் எங்க நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு வரப்போகுது.
காயத்ரி, நம்மளும் போவோம் வா.
வேணாண்டி அம்மா, இங்கே இருப்போம். எனக்கே நல்லா திருட்டு மொழி. சண்டையில் எங்கேயாவது ரேணு அக்கா பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் நாங்கள் ஓடி போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான் போச்சு. எங்கள் அம்மா என்ன தொடப்பு கட்டையால பிச்சு எடுத்துரும்.
பொடின்.
டேய், என்னடா பண்றாரு? ஒருவேளை குளிக்க மறந்துருப்பாரோ?
அப்பா.
சீ, வாய மூடு. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. என்ன அசிங்கப்படுத்துறதுக்குன்னே ஊருக்குள்ள இந்த கோலத்துக்கு வந்திருக்கல நீ.
அப்படி இல்லப்பா.
ரேணு நீரு ஏங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
டேய் டேய், நீ வாய திறக்காத பொறுக்கி பயலே. கொழுகு மாதிரி பின்னாடியே சுத்திட்டு இருந்து என் மானத்தை வாங்கிட்டீங்களேடா. இனி இந்த ஊருக்குள்ள நான் தலை குனிஞ்சு நடக்கிற மாதிரி செஞ்சிட்டீங்களேடா.
ஒருவேளை கழுத்துல கட்டி வந்திருக்குமோ?
இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லப்பா.
சீ, வாய மூடு பொண்ணா நீ எல்லாம். இந்த நிமிஷத்தோட ஒண்ணு தலை முழுகிட்ட. இனி நான் செத்தா கூட நீ என் முகத்துல முழிக்க கூடாது. என் மானம் மரியாதைன்னு எல்லாம் போச்சுடி. நீயும் நான் தலை குனிகிற காரியத்தை செய்ய மாட்டேன்னு அவ்வளவு நம்புனே. இந்த பொறுக்கி பயலோடு ஓடி போய் என் மானத்தையே வாங்கிட்டியடி.
ப்ளீஸ் கொஞ்சமாவது நாங்க என்ன சொல்ல வரோம்னு கேளுங்க.
அழைச்சி வாய மூடுறா பொறுக்கி. வளர்ப்பு வளர்ந்திருக்கான் பாரு. அப்பா அம்மா இருந்து வளர்த்திருந்தா தானடா உனக்கு அதோட அருமை தெரியும். ஒண்ணுத்துக்கு இல்லாம ஏனோ தானோன்னு வளர்ந்தவன் தானே. தருதல தருதல.
ஹலோ, ஒரு நிமிஷம். என்னங்க என்ன விட்டா நீங்க பாட்டுக்கு பேசிட்டே போறீங்க?
வாய மூடுறா.
நீங்க வாய மூடுங்க. என்ன நடந்துச்சுனே தெரியாம அரைக்குறைய புரிஞ்சுக்கிட்டு கத்திக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னு காதுலயும் கேட்காம அவ வளர்ப்ப பத்தி பேசுறீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தம்பி என்ன தாலியை கட்டுங்க.
தம்பி என்னம்மா தாலியை கட்டு.
மச்சான் தாலியை கையில வச்சுட்டு என்னடா யோசிக்கிற, கட்டு.
கார்த்திக் என்னாச்சு? கார்த்திக்
எங்கடா போறான் இவன்? அவசரமா எதுவும் வருதா என்ன? டேய் மச்சான், ஐயோ லூசு பையன் என்னடா வேலை பாக்குறான் அவன்? ஏன் மாப்பிள்ள தாலி கட்டாம போறாரு? ஒருவேளை மாப்பிள்ள சொம்பு இருந்தாதான் தாலி கட்டுவான்ற மாதிரி நம்ம பையன் ஏதோ எதிர்பார்க்கிறானா இவனா?
ரேணு அழாத, அதான் போயிருக்காங்கள, கூட்டிட்டு வந்துருவாங்க. என்னக்கா ஆகியிருக்கும் தெரியல ஜம்மு, வா போய் பாப்போம்.
டேய் மச்சான், என்னடா அங்க யார பாத்துட்டா பேசுற? நாங்க இந்த பக்கம்ல நிக்கிறோம். என்னடா எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ற? தாலி கட்ட சொன்னா அங்க இருந்து ஓடி வந்து இங்க நிக்கிற. நாங்க இந்த பக்கம் நிக்கிறோம், நீ அந்த பக்கம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க. கார்த்திக் விளையாடாத மச்சான், அங்க தாலி கட்டுறதுக்கு நேரம் ஆச்சுன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல மச்சான், இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம். மச்சான் திரும்பவும் சொல்ற, விளையாடுற நேரம் இல்ல, அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வந்து தாலியை கட்டு. மச்சான் மென்டல் மாதிரி பண்ணாத மச்சான், அடிச்சு கொன்னுருவோம் உன்னை, ஒழுங்கா வந்து தாலியை கட்டுடா. டேய் நான் நல்லா யோசிச்சு தான்டா சொல்றேன், இப்ப இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்.
தம்பி என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லைங்க, நேத்து நைட்டு போலீஸ் துரத்துறாங்கன்னு ஓடி வந்தோம்ல.
ஆமா.
அப்ப எங்கேயும் கால் தடுக்கி கீழே விழுந்து தலை எதுவும் பெரிய கல்லுல அடிபட்டு இப்படி ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன தம்பி சொல்ற?
வேற நான் என்ன சொல்ல, அவனும் தலையில அடிபட்டு கிறுக்க மாதிரி தானே நடந்துக்கிறான்.
தம்பி கொஞ்சம் இங்க பாரு. என்னப்பா என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் தாலி கட்டாம இங்க வந்து நிக்கிற?
இல்லம்மா, இந்த கல்யாணம் இப்ப நடக்க வேண்டாம்.
என்னப்பா சொல்ற? இவ்ளோ தூரம் வந்துட்டு இப்ப நடக்க வேண்டானா? பாவம் அந்த பொண்ணு நிலைமை யோசிச்சு பாத்தியா? உன்னை நம்பிதானே மாலையும் கழுத்துமா வந்து நின்னா.
அவளை பத்தி யோசிச்சனாலதாம்மா நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். டேய், எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு நல்லா தெரியுது. என்னதாண்டா ஆச்சு? மச்சான், ரேணு புறப்பட்டு மாலையும் கழுத்துமா வந்து நின்னாலே தவிர அவ இந்த கல்யாணத்துல முழு மனசோட சம்மதிக்கலடா. எங்க அப்படின்னு அவ உன்கிட்ட சொன்னால அவள எல்லாம் கூடி வர நேரத்துல. டேய் என்னடா நீ சும்மா இரு, அவளை 4 வருஷம் நறுக்குன்னு கேட்டதான் எனக்கு மனசு ஆறும். சொல்றதை கேளுடா. அப்படியெல்லாம் அவ வந்து என்கிட்ட நேரடியா எதுவும் சொல்லல. அப்படி ஏதாவது அவ சொன்னா நான் வருத்தப்படுவேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். ஆனா அவளுக்கு இந்த கல்யாணத்துல முழு மனசோட விருப்பம் இல்ல. எனக்காக தான் அவ இந்த கல்யாணத்துக்கும் சம்மதிச்சா. பாவம்டா அவ. ஏதாவது சொன்னா என் மனசு எதுவும் வருத்தப்படுமோன்னு என்கிட்டயே எதுவும் சொல்லாம வீட்டை பத்தின நினப்பையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு புழுங்கிட்டு இருக்கா. டேய், இது எப்பவும் நடக்கிறது தானே, அது எப்பவும் அழறதும் நீ சமாதானப்படுத்துறதும். அப்படி இல்லடா, ரேணுவை நான் கஷ்டப்படுத்தணும்னு அவளை வீட்டை விட்டு கூட்டிட்டு வரல. அவளை நான் கூட்டிட்டு வந்ததுக்கு மொத காரணம் அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு தான். திருக்கும் அவளுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் இப்ப நின்றுச்சுல்ல. இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தாண்டா நான் அவளை வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு வந்தேன். மத்தபடி அவளை இப்போவே கல்யாணம் பண்ணணும்ன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது.
தம்பி, நீ சொல்றதெல்லாம் புரியுது. நீங்க திரும்பி இப்படியே வீட்டுக்கு போனாலும் திரும்பவும் அந்த பொண்ணு வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண தானே செய்வாங்க.
அதானே, அங்க எப்ப எப்பன்னு கால்ல சலங்கை கட்டின மாதிரி ஒருத்தன் நிக்கிறான். மச்சான், எனக்கு புரியுதுடா. இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் இப்ப நடக்க இருந்த கல்யாணத்தை நீ நிப்பாட்டுறது எனக்கு என்னவோ சரியா படலடா. இல்ல மச்சான், இப்போ நான் இந்த கல்யாணத்தை நடத்திக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், என்னை விட ஒரு சுயநலவாதி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. யோசிச்சு பாரு, எனக்காக தான் அவங்க அப்பா அம்மா வேணான்னு வீட்டை விட்டு வெளியே வந்தா. எனக்காக தான் அவசர அவசரமா ஏற்பாடு பண்ண இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டா. இதுல அவளுக்குன்னு அவ விருப்பப்படி எதுவுமே நடக்கலையே மச்சான். அவ இது வரைக்குமே நாங்க லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எனக்காக எந்த விஷயமும் பண்ணுங்கன்னு கேட்டதே கிடையாது. அவ அடிக்கடி நான் அவகிட்ட பேசுறப்பெல்லாம் சொல்றது ஒரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டு அவங்க அப்பா அம்மா விருப்பம் இல்லாம எங்க கல்யாணம் நடந்துடக்கூடாதுன்னு. இது ஒரு விஷயம் மட்டும்தான் அவ என்கிட்ட சொல்றதெல்லாம். எப்படிடா என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காம என் கூட வந்தவளுக்காக நான் இதை கூட பண்ணலனா? மச்சான், நீ யோசிக்கிறது என்னவோ சரிதான். ஆனாலும் நீ இப்ப கல்யாணத்தை முடிக்காம ரேணுவை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சேன்னு வச்சுக்கோயேன், அவங்க வீட்டுல அவங்க அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. நிலைமை முன்னாடி விட மோசமாகிடும். இல்ல மச்சான், அவங்க அப்பாவுக்கும் நம்ம பொண்ணுக்கு இப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவோ கனவு இருந்திருக்கும்ல. அது எல்லாத்தையும் நான் ஒரு ஆள் இருந்து உடைச்சு தள்ளிட்ட மாதிரி இருக்க கூடாது மச்சான். எனக்கு வேற வழி தெரியாம தாண்டா நான் ரேணுவை வீட்டை விட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கு என்ன மாலையும் கழுத்துமா இது வரைக்கும் வர்றது வரைக்கும் சொல்லாம இருந்த? ஒருவேளை கல்யாணம் பண்ணிட்டா ரேணு எல்லாத்தையும் மறந்து என் கூட சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ முகத்தை பார்க்கும்போது ஏண்டா கார்த்திக் இப்படி உனக்காக மட்டுமே சுயநலமா யோசிக்கிறேன்னு இருந்ததுடா.
எனக்கு இப்போதைக்கு அவளுக்கும் தெருவுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்றுச்சுல்ல, அது போதும் மச்சான்.
இவ்வளோ உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பா அவங்க அப்பா உங்க காதலை ஏத்துப்பாரு. நான் கூட நீங்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்னு சொன்னப்போ அவங்க அப்பா அம்மா நிலைமையில இருந்து யோசிச்சு பார்க்கும்போது உங்க மேல கோவமும் வந்தது. சின்ன பிள்ளைங்க ஏதோ அவசரப்பட்டு ஆர்வத்துல என்னென்னவோ பண்றீங்கன்னு தோணுச்சு. ஆனா நீ இப்பவே அவளோட உணர்வுகளுக்கும் சரிபாதி இடம் கொடுத்து இவ்வளோ யோசிக்கிறியே தம்பி. உன் மனசு சீக்கிரம் அவங்க அப்பாக்கு புரியணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன்.
மச்சான் ரேணு அழுதுட்டு இருக்காடா.
ரேணு அழாத ரேணு, அதான் எல்லாரும் சேர்ந்து பேச போயிருக்காங்கல்ல.
ரேணுமா, என் மேல கோவமா இருக்கியா? என்னடா இவன் தானே இவ்ளோ ஏற்பாடும் பண்ணான், இப்ப இவன் பாட்டுக்கு தாலியை கட்டாம அவன் போக்குக்கு போறானேன்னு இருக்கியா? எனக்கு தெரியுமா நீ உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு. யாருமே இல்லாம இந்த கல்யாணம் நடக்க போதேன்னு நீ வருத்தப்பட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டேன். ரேணு, உன்னை நான் கூட கூட்டிட்டு வந்ததே லைஃப் லாங் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான். எந்த இடத்துலயும் உன்னை சின்னதா கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு இருக்கேன். நீ என்கிட்ட அடிக்கடி கேக்குறதெல்லாம் உங்க அப்பா அம்மா விருப்பத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு. நானுமே அதை தான் எதிர்பார்க்கிறேன். ஆனாலும் உன்னை வீட்டை விட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் உனக்கும் தெருவுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நிக்கணும்னு தான். என்ன மன்னிச்சிடுமா, நான் உன் மனசு ஏதாவது கஷ்டப்படுத்தி இருந்தனா? அழாத.
பயமா இருக்கு கார்த்திக்.
ஒன்னும் இல்லம்மா, நான் இருக்கேன்ல.
ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, நெஞ்சம் உன் ஆலயம் நீ என் உயிரோவியம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா வா. பூங்குயில் தாகமே புது மலர் வாசமே, நாளை நம் வானிலே நாளும் புதூர்வலம், நாளை நம் வானிலே நாளும் புதூர்வலம்.